அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. உள்ள இப்போ கானாபாலா வந்துட்டார் இல்லையா, அவர் ஒரு பக்கம் இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, நான் மாதுளம்பழம் சாப்பிட போகிறேன், மாதுளம்பழம் சாப்பிட போகிறேன், மாதுளம்பழம் சாப்பிட போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூவிட்டே இருக்காரு. அதுக்கு கவுண்டர் கானாபாலா என்ன கொடுக்குற அப்படின்னு சொன்னாக்கா, இவன் யாரா அரை குறை எப்போ பார்த்தாலும் மாதுளம்பழம் கொய்யா பழம் சனியமாக கத்திட்டே கிடக்கு சொல்லி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புருட்டல் அட்டாக் மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளை பார்க்கும்போது அப்பா சரியான ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. கானாபாலா வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருந்து இந்த கூல் சைஸை போட்டு நல்லா வந்து மொத்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கூல் சைஸை பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அடக்க ஆள் இல்லை, எப்போ பார்த்தாலும் தமிழண்டா அப்படின்னு சொல்லி கத்துவார். தமிழண்டான்னு சொல்லலாம் பெருமை. ஆனால் இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வாண்டேடா தமிழடான்னு கத்துறது, வெந்து தெரிந்தது காடுன்னு கத்துறது, உன் வாயில் அப்படியே போடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா இதில் போய் நின்றுட்டு அதான் மாயா உட்காந்து இல்லை மாயா இந்த பிள்ளை இந்த பக்கம் அச்சியாலாம் உட்காந்து இது பண்ணிருக்காங்க, மாதுளம் பழமாக கொய்யா பழம்னு கத்திரி கிடக்கிற விளங்காதவன் அப்படிங்கிற மாதிரி சொன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரூட்டல் அட்டாக் இருக்குது. மாயா சொல்லிச்சு நீங்கள் வேற லெவல்னா அப்படிங்கிற மாதிரி மாயாவும் சொல்லிச்சு, சூப்பராக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கூல் சைஸை வச்சு செஞ்சு விடுங்கடா. நன்றி, வணக்கம்.